Preview.
She's a doctor. She knows very well. Once you are taken to the operation theatre, உலகத்தில் எங்க இருந்தாலும் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போயிட்டான்னா கத்தி நிச்சயம். Sure to do the surgery or operation. Operation தியேட்டருக்குள்ள போன பிறகு ஒன் மோர் டிஸ்கஷன் நடக்கு. That one more discussion the operation theatre. Doctor சொல்றாரா, I think she can be treated with the medicines, not with the surgery. Operation தியேட்டருக்கு போனவளை மறுபடியும் கூட்டிட்டு வராங்க. இவளை ஆப்ரேஷன் இல்லாம மெடிசன் வச்சு ட்ரீட் பண்ணலாம். அந்த பிள்ளைக்கு தேர்ட்டி பிளஸ்ங்க, ரெண்டு குழந்தைகள், டூ சில்ட்ரன். யோசித்து பாருங்க. Spiritual nourishment. I always encourage people, encourage people, please go for mass. திருப்பலிக்கு போங்க, திருப்பலிக்கு போங்க. ஒரு அம்மா சொன்னா, ஃபாதர் ஒரு முதியோர் இல்லம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்க ஃபாதர், நாங்கள் வந்துடுறோம் ஃபாதர், டெய்லி எங்களுக்கு பூசை கிடைச்சா போதும், எனக்கு வேற ஒன்றுமே வேணாம் ஃபாதர், கடைசி நாட்கள் எங்களுக்கு நான் வேற பெருசாலாம் எதிர்பார்க்கல ஃபாதர், பூசை கிடைச்சா போதும் father. We need mass, everyday mass. You see, அன்புக்குரியவர்களே, the spiritual nourishment. கடைசியாக ஒன்று, ரோமன்ஸ் எயிட் டுவெண்ட்டி சிக்ஸ், ரோமையர் எட்டு இருபத்தி ஆறு.
இவ்வாறு தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில்
இவ்வாறு தூய ஆவியானவர் நம் வலுவற்ற நிலையில்
நமக்கு துணை நிற்கிறார்.
நமக்கு துணை நிற்கிறார்.
ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டும்
ஏனெனில் எதற்காக, எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத
தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சின் வாயிலாக
நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்கு பரிந்து பேசுகிறார்.
தமக்கு பரிந்து பேசுகிறார். நல்லா கவனிங்க. We don't know how to pray, but the Spirit who is in us, who is dwelling in us, will inspire us, will instruct us, will guide us to pray in words, will pray the words which cannot be understood by people. இங்கதான் சொல் வடிவம் பெறாம மக்கள் புரிந்து கொள்ளாம இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஜெபத்தை ஆண்டவர் ஜெபிக்க வைக்கிறார். இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் ஆட்கள் அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, சொல் வடிவம் பெறாது, அது வந்து இறை அனுபவங்க, அது அன்புங்க அப்படின்லாம் சொல்றாங்க. We accept.
ஆனால் இன்னொரு அது பிப்ளிக்கல் கான்செப்ட் விளக்கம் என்ன இருக்கு? அது அந்நிய பாஷை என்று சொல்லி பார்க்கிறோம். பரவச பேச்சு is a gift of tongue. அன்புக்குரியவர்களே, if I am born of the Spirit, I become his dwelling place. If I am his dwelling place, I start clinging on to the word of God and to the teachings of the Catholic Church or the faith of the Catholic Church. Then I am always lifted up with the spiritual nourishments, spiritual experiences that will lead me, that will bring lot of healings, miracles. And I will be always strong person in my prayer. நான் ஆவியினால் பிறந்திருப்பேன் என்றால் ஆவியானவருடைய ஆலயமாய் உறைவிடமாய் நான் வாழ்வேன். ஆவியானவருடைய உறைவிடமாய் நான் வாழ்கின்ற பொழுது இறை வார்த்தையும் கத்தோலிக்க விசுவாசமும் என் வாழ்வில் ஆழமாக்கப்படும். அப்படியா இருக்கிற நான் ஆன்மீக அனுபவத்தில் வளருவேன். இந்த ஆன்மீக அனுபவம் என்னை செபிப்பதற்கு என்னை தூண்டும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.